மாத விளக்கு ஆன பெண்கள் கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் விளக்கேற்றலாமா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குங்க. பொதுவாகவே மாத விளக்கு காலத்தில் பெண்கள் கோவிலுக்கு போகக்கூடாது, வீட்டு பூஜை அறைக்கு போகிறதையோ விளக்கேற்றி வழக்கமான பூஜைகளை செய்கிறத தவிர்க்கணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல தீமைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது பெண்களுடைய உடல்நிலையை பாதிப்படை செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. மாதவிலக்கான சமயத்தில் இறை வழிபாட்டிற்கான எந்த செயல்களை செய்கிறதும் பூஜை பொருட்களை தொடுறதும் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கார்த்திகை தீபத்தன்று வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி வைக்கணும். அந்த நாளில் மாத விளக்கான பெண்கள் விளக்கேற்றலாமா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குங்க. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு வீட்டை வந்து இருட்டாக வச்சிருக்கக்கூடாது. இது வீட்டில் தீமைகளை அதிகரிக்க செய்யும். அதனால் வீட்டில் பெண்கள் மாதவிலக்காகி இருந்தால் வீட்டில் இருக்கிற மற்றவங்களும் வந்து பூஜை அறையிலும் வீட்டில் மற்ற இடங்களையும் விளக்கேற்றி பூஜைகளை செய்ய சொல்லலாம். வீட்டில் யாரும் கிடையாது, நாங்கள் தனியாக தான் இருக்கிறோம் அப்படின்றவங்க அக்கம் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கூப்பிட்டு கூட வீட்டில் விளக்கேற்ற செய்யலாங்க. பக்கத்து வீட்டிலே யாரையும் உதவிக்கு அழைக்க முடியாது, யாரும் கிடையாது அப்படின்ற சூழலில் விளக்கு ஏற்றுறதுக்கு தேவையான விளக்கு, எண்ணெய், திரி இதை வந்து புதுசாக கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறை தவிர்த்து மற்ற இடங்களில் மாத விளக்கான பெண்கள் விளக்கேற்றலாம். ஆனால் பூஜை அறைக்கு போயிட்டு விளக்கேற்றுறதையும் பூஜை செய்கிறதையும் தவிர்க்கணுங்க. இதே முறையில் திருக்கார்த்திகை 3 நாட்களும் பெண்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாங்க. கார்த்திகை தீபம் அப்படின்றது கடவுளை ஒளி வடிவத்தை வழிபடும் அற்புத திருநாள். இந்த நாளில் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமா சேர்ந்து எல்லா இடத்துல விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். ஒரு இடம் கூட இருட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்கார்த்திகை தீபத்தன்று வீட்டு வாசலில் கோலம் போடுற இடத்துல தொடங்கி வீட்டில் பூஜை அறை, சமையல் அறை, படுக்கறை, பின்புறம், கூடம் இந்த மாதிரி எல்லா இடங்களும் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். திருவண்ணாமலையில் மகா தெய்வம் ஏற்றின பிறகு அதை தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கு பிறகு நம்முடைய வீடுகளையும் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். இது ஜோதி வடிவமாக இருக்கும் இறைவனை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து வழிபடும் ஒரு நிகழ்வுங்க. அதனால் மாதவிலக்கு ஆயிட்டாலும் கவலைப்படாதீங்க. தனியாக எண்ணெய், விளக்கு, திரி வாங்கிட்டு வந்து வச்சு நீங்கள் வீடு ஃபுல்லாக கூட விளக்கேற்றலாம். பூஜை அறையை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற எல்லா இடத்துலையும் விளக்கேற்றலாம்.